இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இரநூத்தி அறுபத்தி ஏழாவது வசனம். நம்பிக்கையாளர்களே, தர்மம் செய்ய கருதினால் நீங்கள் சம்பாதித்தவைகளிலிருந்தும் நாம் உங்களுக்கு பூமியிலிருந்து வெளியாக்கிய தானியம் கனிவர்க்கம் ஆகியவைகளிலிருந்தும் நல்லவைகளையே தர்மமாக செலவு செய்யுங்கள். அவைகளில் கெட்டவைகளை கொடுக்க விரும்பாதீர்கள். ஏனென்றால் கெட்டுப்போன பொருட்களை உங்களுக்கு ஒருவர் கொடுத்தால் அவைகளை நீங்கள் வெறுப்புடன் கண்மூடியவர்களாக அன்றி வாங்கி கொள்ள மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் விரும்பாத பொருள்களை பிறருக்கு தர்மமாக கொடுக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவன், மிக்க புகழுடையவன் என்பதையும் நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்டு இப்போ அல்லாஹ் பேசிகிட்டு இருக்கிறான். பொருளாதாரத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று, பொருளாதாரத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று. பொருளாதாரத்தை ஒரு மனிதன் எப்படி பார்க்கணும், பொருளாதாரத்தை நம்முடைய கடவுளை ஆக்கிறது. பொருளாதாரம் நமக்கு கீழே தான் இருக்கணும். நம்ம நம்மளுடைய நாம் யூஸ் பண்ணுற ஒரு பொருளாக தான் இருக்கணும். இங்கே பொருளாதாரத்துக்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடாது. ரசூல்லா சொல்கிறாங்கல்ல, அப் தீனாருடைய அடிமை நாசமாக போனான், திர்ஹமுடைய அடிமை நாசமாக போனான். அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் பொருளாதாரத்துக்காகவே மைண்ட் செட் பண்ணி அதுக்கு பின்னாடியே ஓடுறது. வேலை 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 செஞ்சுட்டே இருப்பான். இன்னைக்கு கடை திறந்தா இன்றைக்கி ஒரு காசு, நாளைக்கு கடை திறந்தா காசு. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் இருக்காது. கேட்டால் ஃபேமிலிக்காக உழைக்கிறேன்பா, ஆனால் ஃபேமிலிக்காக உழைக்கிறதில்ல. அது ஒரு வியாதி ஆயிடுச்சு பணம் சம்பாதிக்கிறது. ஃபேமிலிக்கு வந்து பணம் கொடுத்துட்டு இப்போ நல்ல ஒரு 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 பெருநாள் ஒரு இது அந்த மாதிரி டைமில் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ண மாட்டான். ஒரு லீவு நாளில் கூட வீட்டில் இருக்க மாட்டான். அந்த டைம்லேயும் போய் ஃபேமிலிக்காக உழைக்கிறேன் அப்படிமா. அது ஆக்சுவலாக அவனுக்கு வந்து ஒரு மனவியாதி. அது அது பணம் தான் மகிழ்ச்சியை தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வந்து பிளான் பண்ணிக்கிறாங்க. பணம் தேவை தான், ஆனால் பணத்துடைய தராதரம்னு ஒன்று இருக்குது. அது எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும். ஸோ அதுக்காக குர்ஆன் வந்து டியூனிங் பண்ணிகிட்டே வருது. இப்போ இந்த இது தொடர்ச்சி அந்த ஒரு பத்து இருபது வசனம் பார்த்தோம்னா இந்த பணத்தை பற்றி பொருளாதாரம் வந்து எப்படி வந்து ஒரு மனுஷன் எடுக்கணும், பொருளாதாரம்னா என்ன, அது ஏன் எல்லாம் சிலர் கூட்டி கொடுக்குறான் கம்மியாக கொடுக்குறான், இதெல்லாம் சப்ஜெக்ட் இதில் எல்லாம் விளக்கிடுறான். முதல்ல போன நேற்று கூட பொருளாதாரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இது சம்பந்தமாக தான் பார்த்தோம். இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் அதில் கொண்டு வரான். இப்போ இதில் என்ன சொல்கிறான், தர்மம் செய்வ நீங்கள் கருதினால், மூமின்களை பார்த்து சொல்கிறான், நம்பிக்கையாளர்களேன்னு. எப்பயுமே இந்த நம்பிக்கையாளர்களேன்னு குர்ஆனில் வர்ற வசனங்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறான்னு அல்லான்னு அர்த்தம். அதனால் இப்னு அப்பாஸ் சொல்லுவாங்க, குரானில் வந்து எங்கெல்லாம் யா அய்யுஹல்லஸீன ஆமனு அப்படிங்கிற அந்த வார்த்தையோடு அந்த ஆயத்து தொடங்குச்சு அப்படின்னா கவனமாக கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் அதில் சொல்லுவான். எல்லா ஆயத்துலேயும் அட்வைஸ் இருக்காது. சில இட சில ஆயத்தில் வந்து வரலாறு இருக்கும், சில ஆயத்தில் ஏதோ ஒரு டீட்டெயில் தகவல் இருக்கும். புரியுதா? இது வந்து முழுக்க முழுக்க யா அய்யுஹல்லஸீன ஆமனுன்னு அல்லாஹ் கூப்பிட்டானா நம்மளை கூப்பிட்றான்னு அர்த்தம். ஆனால் நீ எங்கேயோ இருக்கிற டே முகம்மது இங்கே வா முகம்மது அப்படின்னா அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொல்ல போகிறேன்னு அர்த்தம், இல்லைன்னா கூப்பிட மாட்டோம். அப்போ முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன்னு அர்த்தம். இப்போ அது மாதிரி யாயோ லசீனா வசனம் இது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் சம்பாதித்தவைகளிலிருந்து நாம் உங்களுக்கு பூமியில் வெளியாக்கிய கனி வர்க்கம் தானியம் ஆகியவற்றில் நல்லவைகளையே தர்மமாக செய்யுங்கள். இப்போ ஒரு பொருள் நீங்கள் வந்து தர்மமாக கொடுக்குறீங்க, அல்லது அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்குறீங்க, அல்லது ஜக்காத்து கொடுக்குறீங்க, அல்லது ஒரு ஏழைக்கு வந்து உதவி செய்கிறீங்க, ஏதோ ஒன்று. முதல்ல அந்த பொருளுடைய குவாலிட்டி எப்படி இருக்கணும்? ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும். அது வந்து ஒஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ இருக்கிறதுலே பார்க்கறது கழிசடையாக என்ன இருக்கோ அது நம்மளே தூக்கி போட வேண்டியது. இந்த கழிச்சல் வந்து தர்மம் பண்ணக்கூடாது. பழைய சோறு, நேற்று செஞ்ச பிரியாணி, புரியுதா? கேட்டால் என்னங்க, நம்ம ஏழைகளுக்குன்னா நம்ம சாப்பாடு கொடுப்போங்க. டெய்லி வேலைக்காரி வந்தால் சாப்பாடு கொடுக்காம இருக்க மாட்டோம். அப்போ வேலைக்காரி முன்னாடி நீ என்ன சாப்பிட்றியோ அதுதான் அவங்களுக்கு கொடுக்கணும். வேலைக்காரிக்கு பழைய சாப்பாடு கொடுத்தோம்னா அது தர்மம் லிஸ்ட்லேயே வராது. அப்போ அல்லாஹ் தான் சொல்கிறான், உனக்கு கொடுத்தா நீ என்ன வாங்குவியோ அதுதான் நீ வந்து கொடுக்கணுங்கிறான். உனக்கு ஒருத்தன் கொடுத்தா என்ன வாங்கணும்? இப்போ நீ ஒரு சொந்தக்காரன் வீட்டுக்கு போகிற, அவங்க கண்ணு முன்னாடி பிரியாணி சாப்பிட்றாங்க, உனக்கு பழைய சோறு கொடுத்து வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தட்டில் கொண்டாந்து வைக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல உங்கள் அம்மா வீட்டுக்கு நம்ம போகிறோம், பெண்கள் வந்து அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு தட்டு பறக்கும். நான் என்ன பிச்சைக்காரியா, என் புருஷனை எப்படி வச்சிருக்காருன்னு தெரியுமா, நான் உன் வீட்டில் வந்து இதுதான் சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜம்பமாக எந்திரிச்சிட்டு வருவோம். ஆனால் அந்த வேலைக்கு அவங்க வந்து நமக்கு அடிமையாக இருக்கிறதுனால, அவங்க நம்ம கீழே இருக்கிறதுனால அவங்க மனசுக்குள்ளே நினைப்பாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அந்த அது வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அது வெளிப்படும். ஆனால் அல்லாஹ் வந்து இது விரும்ப மாட்டான். அல்லாஹ் அதான் சொல்கிறான், நீங்கள் எதை வாங்குவீங்களோ அதை கொடுக்கணும். புரியுதா? ஒரு ஒரு துணி கொடுக்குறோம்னாலும் அது கலர் போய் ஃபேடாகி கிழிஞ்சிருந்துச்சுன்னா அந்த சட்டை கொடுக்கறது தான் மீனிங். சைஸ் சின்னதாச்சும் கொடுக்குறீங்க, அது போடுற குவாலிட்டியில் இருக்குது, அது கொடுக்கீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். புரியுதா? அதே மாதிரி இந்த மாதிரியான பொருட்கள் நீங்கள் கொடுக்காதீங்க. கெட்டுப்போன பொருள் அல்லது நீங்களே விரும்பாத பொருள், கெட்டுப்போன பொருட்களை அவைகளை நீங்கள் கண்மூடியவர்களாக அன்றி வாங்க, கண்ணை மூடிட்டு தான் வாங்குவீங்க. அதாவது அதை கண்ணை திறந்து பார்த்தா அதை நீங்கள் வாங்க மாட்டீங்கிற நிலையில் இருக்கிற அந்த பொருளை நீங்கள் வாங்காதீங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவன். நீங்கள் கொடுக்கறது என்ன சொல்கிறீங்க, அல்லாஹ் அல்லாட்ட தான் கொடுக்குறீங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த ஏழைக்கு வந்து நம்ம கொடுக்குறோம், ஆக்சுவலாக அது யாருக்கு கொடுக்குறோம்? அல்லாஹ்வுக்கு தான் போகுது அந்த உணவு. ஒரு மறுமை நாளில் வந்து ஒரு ஏழை அல்லாஹ் வருவான். அல்லாஹ் வந்துட்டு சொர்க்கத்தை நம்ம முன்னாடி நின்றுட்டு கேட்போம், இந்த மாதிரி வந்து நான் பசிக்குதுன்னு வந்தேன், ஆனால் நீ சாப்பாடே எனக்கு கொடுக்கல அப்படிமா. நான் வந்து துணி கேட்டேன், எனக்கு ட்ரெஸ் இல்லாமல் நான் நிர்வாணமாக வந்தேன், ஆனால் நீ எனக்கு ட்ரெஸ் தரல. நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீ வந்து என்னை கண்டுக்கவே இல்லை அப்படிமா. அவன் மனுஷன் கேட்பான், என்ன சொல்கிறேன், நீ உனக்கு பசியே கிடையாது, நீ எப்படி எங்க நீ எப்போ என்கிட்ட சாப்பாடு கேட்ட அப்படின்னா அந்த அன்னைக்கு சொல்லுவான், அந்த மாதிரி ஜூலை பத்தாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அந்த ரோட்டில் அந்த ஓரத்தில் அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து கேட்டான்ல உனக்கு பசிக்குதுன்ட்டு, அது யாருன்னு நினச்சேன், நான் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரி துணி கேட்பான்ல, அன்றைக்கி வந்து குளிரில் வந்து நான் வந்து கம்பளி கேட்டேன், அது யாருன்னு நினச்சேன், நான் தான் அப்படின்னு. அதே மாதிரி உனக்கு தகவல் சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி வந்து நோய் உடம்பு சரியில்லாமல் நான் இருக்கேன்ட்டு, அது யாருன்னு நினச்சேன், நான் தான் அப்படிம்பா. அப்போ இந்த மூணு விஷயங்களும் இதை வந்து அல்லாவுக்கு நம்ம செஞ்ச விஷயங்களாக எடுத்துக்குவோம். அப்போ அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கொடுக்கறது எனக்கு கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்கும்போது எப்படி டீசெண்டாக நடந்துக்குவீங்களோ அந்த மாதிரி கொடுங்க, ஏன்னா ரிட்டர்ன் அப்படி தான் கிடைக்கும். நாம் எப்படி அல்ல இன்னைக்கு இங்கே நம்மக்கிட்ட அதிகாரம் இருக்கும்போது நமக்கு முன்னாடி அதிகாரம் இல்லாத ஆட்கள், நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்களில் ஏழைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏழைங்க, ரோட்டில் போகிற ஏழைங்க, இவங்களுக்கு நாம் எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ அப்போது அல்லாவிடத்தில் அதிகாரம் இருக்கும்போது, அப்போது பிச்சை நமக்கு தேவைப்படும் போது அந்த டைமில் அல்லாஹ் என்ன பண்ணுவான், உயர்ந்த அந்த சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான், தாழ்ந்த நரகத்தை தான் நமக்கு கொடுப்பான். நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க மாட்டான், கொதிக்க வைக்கிற தண்ணியும் சீலும் சலமும் தான் கொடுப்பான். இப்போ அல்லாஹ் தான் சொல்கிறான், அல்லாஹ் தேவையற்றவன், நான் எனக்கு வந்து தேவை கிடையாது, எக்ஸாம். அல்லாஹ் நினச்சா ஒவ்வொரு வீட்லேயும் மண்ணு சல்வா இறக்குற மாதிரி டெய்லி பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா வானத்துலேருந்து இறக்க முடியும். கோல்டு வந்து மழையாக பெய்ய வச்சு அந்தந்த வீட்டுக்கு தேவையான பொருள் இறக்க முடியும். ஏழைக்கு வருமானம் கொடுத்துருக்க முடியும். அவனை ஏன் அப்படி வச்சிருக்கிறான்னா நம்மகிட்ட காசு கொடுத்து நாம் கொடுக்குறோமான்னு சோதனை பண்ணுறோம். இப்போ இந்த உலகத்தில் எல்லாமே என்னது, சோதனை தான். அப்போ அல்லாஹ் வந்து இது சொல்கிறான். இப்போ இதில் இன்னொரு கூடுதல் விஷயம் தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, இப்போ அந்த அல்லாஹ்வுக்கு அர்ப்பணம் பண்ணுறது எல்லாமே எப்படி இருக்கணும், பியூரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த பியூரிட்டியில் இப்போ இன்றைக்கி வந்து இன்னொரு இதில் கூடுதலாக ஒரு ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னா, இப்போ மதரசாவில் கொண்டு போய் நம்ம இன்றைக்கி குழந்தைங்களை கொண்டு போய், நமக்கு நாலு குழந்தை இருந்தால் ரெண்டு குழந்தை என்ன பண்ணுவோம், ஒரு குழந்தை என்ன பண்ணுவோம். சில பேர் அப்படி இருக்கிறாங்க, நல்ல எண்ணத்தில் போய் அந்த ஒரு குழந்தைய கொண்டு போய் அல்லாவுக்கு அர்ப்பணம் பண்ணுறேன், இது தீனுடைய வேலை இந்த குழந்தைய செய்யட்டும், இது வந்து மதரசாவில் போய் படிக்கட்டும், இவன் ஆலிமாக வரணும், ஒரு குழந்தை டாக்டர் ஆகட்டும், ஒரு குழந்தை இன்ஜினியர் ஆகட்டும், அல்லது ஏதோ ஒன்று, ஒரு குழந்தை ஆலிமா வரட்டும்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்போ அந்த சேர்த்துற குழந்தை எப்படிப்பட்ட குழந்தைய கொண்டு போய் சேர்த்துறாங்க? பெஸ்ட்டு குழந்தைய சேர்த்துறாங்களா, ஒஸ்ட்டு குழந்தைய சேர்த்துறாங்களா? யாருக்கு படிப்பு ஏறலையோ, எவன் டென்த்தில் இதுல எல்லாம் ஃபெயில் ஆகிட்டானோ, எவன் ஸ்கூலுக்கு ஒழுங்காக போக மாட்டேங்கிறாங்களோ, பெரும்பான்மையான செலக்ட் ஆகிற குழந்தைங்க இப்படி தான்.
புரியுதா? வீட்டில் அடங்காத உன்னை கொண்டு போய் மதரசால போட்டால் தான் உனக்கு கொழுப்பு அடங்குங்கிறான். அவன் திருப்பி படிச்சுட்டு வந்து நமக்கு கொழுப்பு அடக்கிடுறான், சமுதாயத்துக்கு கொழுப்பு எடுத்து விட்டுறான். அப்போ கெட்ட எண்ணத்தில் கொண்டு போய் சேர்த்துனீங்க, அவங்களுக்கு என்ன ஆகுது? அந்த கெட்ட எண்ணத்தினாலேயே அந்த கல்வி அவங்களுக்கு அந்த பயனே தரமாட்டேங்குது. அவங்க ரிட்டர்ன் வந்து சமுதாயத்தில் என்ன பண்ணுறாங்க? தீமை தான் பரப்புறாங்க. பணம் வெறி பிடிச்சி அவங்க சுற்றுறாங்க. ஏன்னா பெஸ்ட் குவாலிட்டி குழந்தைய நீங்கள் கொடுக்கவே இல்லை. அதே மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா என்ன சொன்னாங்க? என் குழந்தைய பிறந்தா நான் கொண்டு போய் விடுறேன்னாங்க. இப்ராஹிம் நபி தன்னுடைய பெஸ்ட்டு குழந்தைய கொண்டு போய் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு போய் அறுக்கிறதுக்கு கூட்டு போனாங்க. இது மாதிரி இப்போ நாமளும் என்ன பண்ணணும்? எந்த குழந்தை ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருக்கோ அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் விடுறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா பிரில்லியண்ட்டான குழந்தைய கொண்டு போய் சேர்த்தணும். பிரில்லியண்ட்டான குழந்தை படிக்க போச்சுன்னா அடி விழுவும். மௌலானா இசாக் மதனின்ட்டு அவர் அவர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டிஸில் அந்த டைம்லேயே பயங்கரமான படிப்பாளி. அவங்க அந்த காலத்தில் வந்து அவர் தொண்ணூறு வயசு இப்போ தான் மவுத்தானார் ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதிமூணில். அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொண்ணூறு வயசுனா கணக்கு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் பிறந்திருக்கார். அப்போ என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அவர் மிகப்பெரிய காலேஜில் டாப் டிகிரி, வெள்ளைக்காரன் நடத்துகிற காலேஜில் அவர் டாப் டிகிரி ஸ்கோர் பண்ணிக்கார். டென்த்து ப்ளஸ் டூ அந்த காலத்து அந்த பியூசியா என்னது அதில் வந்து ஃபுல்லாக மார்க் ஸ்கோர் பண்ணிக்காரு. ஸ்கோர் பண்ண உடனே அவர் குழந்தையிலேருந்தே அல்லா மேலே பாசம், அல்லாவுடைய ரசூல் மேலே பாசம். அவர் ப்ளஸ் டூ அந்த மார்க்கு முடித்த உடனே அவர் என்ன சொல்கிறார், நான் மதரசாவில் போய் சேர்றேன் அப்படின்ன உடனே அவங்க அப்பா அவரை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கிறார். ஏன்டா என் வீட்லேயே நீ தான் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு, உன்னை கொண்டு போய் நான் வக்கீல் படிக்க வச்சா நீ போய் இங்கிலாந்தில் போய், அப்போல்லாம் இங்கிலாந்தில் வேலை டைரெக்டாக கிடச்சிரும், வக்கீல் படிக்க வச்சா நீ இங்கிலாந்தில் போய் வேலை செய்வேன்னு பார்த்தா நீ வந்து மதரசாவுக்கு போறியான்னு சொல்லிட்டு மதரசாவில் போய் இவர் போய் சேர்ந்துட்டார். அப்போ காலேஜில் அப்ளிகேஷன் போய் போடு அப்படின்னதுக்கு இவர் போய் அங்கே போய் மதரசாவில் சேர்ந்துட்டு அப்புறம் மதரசா கம்ப்ளீட் பண்ணி அது மிகப்பெரிய ஒரு தீனுடைய வேலையை இன்னைக்கு செஞ்சார். எனக்கு எனக்கு மெயினாக ஒரு உஸ்தாதில் அவர் ஒரு முதல் லெவலில் வரக்கூடிய உஸ்தாதுகள் அவரும் ஒருத்தர். அவ்வளோ நாலேஜ் அவருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு புக்கெல்லாம் தொள்ளாயிரம் பேஜ் புக்கு கொடுத்தா ஒரு வாரத்தில் படிச்சிருவார். அவ்வளோ ஸ்கில் அவருக்கு. அப்போது இந்த மாதிரி வந்து பெஸ்ட்டு விஷயங்களை தான் நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ்வுடைய தீனுக்காக நம்ம அர்ப்பணிக்கணும். நம்ம நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்னா அந்த டேலண்ட்டுங்கிறது ஃபிக்ஸடு. அது எந்த ஃபீல்டில் போட்டாலும் அதை வந்து இது பண்ண முடியும். திறமைங்கிற ஒரு மனுஷனுக்கு வந்து டக்குன்னு புரிஞ்சுக்கிற ஆற்றல் இருக்குது. ஒரு ஒரு விஷயம் மற்றவங்களோட சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியுதுன்னா இது மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. இதை எடுத்துகிட்டு போய் எந்த ஃபீல்டில் போட்டாலும் அவன் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த ஃபீல்டில் எந்த ஃபீல்டில் பணம் வராது, எந்த ஃபீல்டு வந்து அல்லாஹ்வுடைய ஃபீல்டோ, இப்போ அதில் நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி பெஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த ஆட்களை வந்து நம்ம வந்து இறக்கணும். இப்போ இதுவும் ஒரு மீனிங் இந்த ஆயத்துக்கு.